ஆடியிலே பெருக்கெடுத்து ஆடி வரும் காவேரி வாடியம் எங்களுக்கு வழி துணையாக எம்மை வாழ வைக்க வேண்டும் அம்மா சுமங்கலியாக மொய்குழலில் மலர் சூட்டி மான்விழியில் மை தீட்டி மொய்குழலில் மலர் சூட்டி மான்விழியில் மைத்தீட்டி பொன்முகத்தில் பொட்டு வைத்து பூவையர்கள் நலம் காக்க பொன்முகத்தில் பொட்டு வைத்து பூவையர்கள் நலம் காக்க நெய் வழியும் கைவிளக்கை நீரோடு மிதக்க விட்டோம் நாயகனின் உயிர் காக்க தாயிடத்தில் தூதுவிட்டோ ஆடியிலே பெருக்கெடுத்து பாடி வரும் காவேரி வாடியம்மா எங்களுக்கு வழி